இந்தியா ஒரு மிகப்பெரிய சர்ஜிக்கல் அட்டாக் பண்ணியிருக்காங்க. pakistan இருக்கிற தீவிரவாத கேம்பை 9 கேம்பு மேலே தாக்குதல் நடத்திருக்காங்க, ஏவுகணை தாக்குதல் நடத்திருக்காங்க. 9 கேம்ப் மேலே கிட்டத்தட்ட 90 பேர் வந்து இறந்துருக்குறாங்க. பகல்காம் அப்படின்ற இடத்துல தீவிரவாதிகள் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்துகிறாங்க, பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க. அங்கே 26 பேர் வந்து அங்கேயே கொல்லப்படுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய கருப்பு நாளாக பார்க்கப்பட்டது இந்தியாவில். அதற்கு எதிர்த்தாக்குதலாக இந்த நிகழ்ச்சி நடக்குது. அதனால் இந்தியா முழுக்க இதை மிகப்பெரிய கொண்டாட்டமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதாவது இந்தியாவுடைய பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு ஜெய் ஹிந்த் ஜெய் பாரத் அப்படின்னு நம்ம சொல்லி போர் வேணும், நாட்டை அடிக்கணும் அப்படின்னு நீங்கள் என்ன தான் சொன்னாலுமே அதில் பெருசாக பாதிக்க போகிறது யாருன்னா எல்லையில் இருக்கிற அந்த மக்கள், ஜம்மு அண்ட் காஷ்மீர் போன்ற இருக்கிற அந்த மக்கள் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாவாங்க. ரெண்டு நாடுகள் போர்கள் போட்டால் வேற யாருக்கோ ஒரு லாபகரமாக மாறும். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். நேற்று நைட்டு ஒரு 1லிருந்து ஒரு 2 மணிக்கு அந்த அளவில் இந்தியா ஒரு மிகப்பெரிய சர்ஜிக்கல் அட்டாக் பண்ணியிருக்காங்க. pakistan இருக்கிற தீவிரவாத கேம்பை 9 கேம்பு மேலே தாக்குதல் நடத்திருக்காங்க, ஏவுகணை தாக்குதல் நடத்திருக்காங்க. 9 கேம்ப் மேலே கிட்டத்தட்ட 90 பேர் வந்து இறந்துருக்குறாங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பகல்காம் அப்படின்ற இடத்துல தீவிரவாதிகள் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்துகிறாங்க, பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க. அங்கே 26 பேர் வந்து அங்கேயே கொல்லப்படுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய கருப்பு நாளாக பார்க்கப்பட்டது இந்தியாவில். அதற்கு எதிர்த்தாக்குதலாக இந்த நிகழ்ச்சி நடக்குது. அதனால் இந்தியா முழுக்க இதை மிகப்பெரிய கொண்டாட்டமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதாவது இந்தியாவுடைய இராணுவ செயல்பாடுகளை பற்றி மிகப்பெரிய கொண்டாட்டங்களாக இருக்குது. இந்த பஹல்காம் அட்டாக்கை pakistan வந்து அப்பத்திலிருந்தே, அதாவது அட்டாக் நடந்த அடுத்த நாள்ல இருந்தே இதை நாங்கள் பண்ணலை ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஆனால் இந்தியா என்ன சொல்கிறாங்கன்னா, குற்றச்சாட்டு என்ன, pakistan தீவிரவாத அமைப்புகள் மூலியமாக தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு இந்தியாவுடைய குற்றச்சாட்டாக இருந்தது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இந்த கான்ஃப்ளிக்ட் வந்து ரொம்ப நாளாகவே இருந்தா இருக்குது. இந்தியன் பாகிஸ்தானுக்குள்ளேயே இந்த பிரச்சனைகள் பல ஆண்டுகளாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அந்த எல்லை பிரச்சனை இன்னி வரைக்கும் இருக்குது. அந்த எல்லை பிரச்சனையில் பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் இந்தியாவை ஊடுருவி இது போன்ற செயல்களில் ஈடுபடுறது இந்தியாவுக்கு மிகப்பெரிய தொல்லைகளாக தான் இருக்குது. அதனால் இந்தியா இதுக்கு கடுமையான எதிர்வினை ஆற்றணுன்றது இந்தியா முழுக்க இருக்கிற மக்களுக்கான கோரிக்கையாக இருந்ததுக்கு அதுக்கான எதிர்வினையாக இதை பார்க்க முடிஞ்சாலுமே, அதற்கு எதிர்வினையாக pakistan ஏதாவது செயல்பட்டு அது மிகப்பெரிய போராக மாறினா என்ன விதமான பாதிப்பு அடையணும்னு ஒன்று இருக்குதுல்ல, அது ரொம்ப முக்கியம். இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் பண்ணணும், pakistan அழிக்கணும் அப்படின்னு வந்து இங்கே நிறைய பேர் எல்லாருமே, அதாவது இந்தியாவுக்குள்ள எல்லாருமே அதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டங்களாகவே இருந்தாலுமே அது வந்து கண்டிப்பாக ஒரு நல்லதுக்கு ஒன்று கிடையாது. இந்தியா pakistan போர்னால என்ன பாதிப்புகள் ஏற்படும் ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். எப்பவுமே ரெண்டு நாடுகள் போர் செஞ்சால் நன்மைகள் யாருக்கு, பாதிப்புகள் யாருக்குன்னா, அதாவது வலிமையாக இருக்க நாடுகள் ஜெயிக்கும், வலிமை இல்லாத நாடுகள் தோக்கும். இது வந்து ஒரு போருக்கான ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சர். ஸோ இதில் ரெண்டு பேருக்குமே பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். அது எப்படின்னா, முதல்ல பொருளாதார பாதிப்பு. ரெண்டு நாடுகளுமே ஆயுதங்கள் கண்டிப்பாக வாங்கணும். ஒரு போர்னாவே ஆயுதங்கள் வாங்கணும். அது ஆயுதங்கள் யாருக்கிட்ட வாங்கணும்னு ஒன்று இருக்குல்ல. உலக நாடுகளில் மிகப்பெரிய சக்தியாக இருக்கிற அமெரிக்கா போன்ற, ரஷ்யா போன்ற மிகப்பெரிய நாடுகளில் ஆயுதங்கள் வாங்கணும். அப்போ ஆயுதங்கள் வாங்கணும். இப்போ ஒரு டிமாண்டு கிரியேட் பண்ணணும். ஒரு பொருள் மார்க்கெட்டில் சேல் ஆகணும்னா என்ன பண்ணணும்? அந்த பொருளோட டிமாண்டு கிரியேட் ஆகணும். அப்போ எப்போ கிரியேட் ஆகணும்னா, ஆயுதங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுற அந்த கம்பெனிகளுக்கு முதல்ல ஆயுதங்கள் விற்கணும்னா ஆயுதங்கள் அதிகமாக இங்கே யூஸ் பண்ணணும். அதிகமாக எப்படி யூஸ் பண்ணணும்னா போர்கள் மூலியமாக மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அதனால் இந்த மாதிரியான ஆயுதங்கள் வாங்குறதுக்கு இரு நாடுகள் தயாராக இருக்கணும். அது வந்து சின்ன காசு கிடையாது, மிகப்பெரிய காசு ரெண்டு நாடுகளுக்குமே. அதுக்காக மக்கள் மிகப்பெரிய வரி பணத்தை அங்கே செலவழிக்க வேண்டிய தேவைகள் இருக்குது. இரண்டாவது விஷயம் என்னன்னா, இராணுவ வீரர்கள் உடைய உயிர்கள். இரண்டு நாடுகளிலுமே இராணுவ வீரர்கள் போர் தொடுவாங்க. அந்த போரில் ரெண்டு நாட்டு வீரர்களுக்குமே உயிர் சேதம் ஏற்படும். அது ரொம்ப முக்கியம். நம்ம இங்கிருந்து போர் வேணும் போர் வேணும், அவங்கள pakistan அழிச்சிடலாம், இந்தியாவை அழிக்கலாம் வந்து ரெண்டு நாடு மக்களும் பேசினாலுமே இராணுவ வீரர்களுடைய உயிர்கள் கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே சரிசமமாகவோ இல்லை ஏற்ற இறக்கமாகவோ பாதிப்புகள் கண்டிப்பாக உயிர் போகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். அது வந்து மிகப்பெரிய இழப்பு தான் சொல்ல முடியும். ஒரு இராணுவ வீரர் இறந்தால் அது இந்தியாவுடைய மிகப்பெரிய வலிமையை இழக்கிற மாதிரி தான். ஒரு ஒரு நாடுகளுக்கும் அப்படி தான். ஒரு வீரர் இறந்தாவே மிகப்பெரிய பாதிப்பு என்னும் போது, ஒரு போர் நடக்கும்போது ஒரு மிகப்பெரிய பஞ்ச் ஆஃப் பீப்புள் ரெண்டு நாடுகளிலுமே இறக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். மூன்றாவது, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களிலிருந்து நம்ம இந்த போர் வேண்டும் அப்படின்னு பயங்கரமாக கோஷங்கள் விட்டாலுமே, இல்லை வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் விட்டாலுமே, பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு ஜெய்ஹிந்த் ஜெய் பாரத் அப்படின்னு நம்ம சொல்லி போர் வேணும் வேணும் நாட்டை அடிக்கணும் அப்படின்னு நீங்கள் என்னதான் சொன்னாலுமே அதில் பெருசாக பாதிக்க போகிறது யாருன்னா எல்லையில் இருக்கிற அந்த மக்கள். அதாவது pakistan இல் நடந்தால் ஜம்மு அண்ட் காஷ்மீர் போன்ற இருக்கிற அந்த மக்கள் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாவாங்க. எப்படின்னா, கண்டிப்பாக போர் இருக்கும்போது நீங்கள் ஒரு அட்டாக் பண்ணும்போது எதிரில் இருக்கிறவங்க ஒரு அட்டாக் பண்ணுவாங்க. அது கண்டிப்பாக இராணுவ வீரர்களுக்கும் இராணுவ வீரருக்கும் நடக்கிற சண்டையாக மட்டும் இருக்காது. கண்டிப்பாக இடையில இருக்கிற பொதுமக்களுக்கான சண்டையாக இருக்கும். கண்டிப்பாக அங்கே இருக்கிற அந்த ஒரு போர் நடந்து முடிக்கும் போது கண்டிப்பாக போர் நடந்த இடத்துல முற்றிலும் சேதமடையும். மக்களுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி நோக்கி போகிற மாதிரியே இருக்கும். அதுலேருந்து மீள்றதுக்கே பல வருடங்கள் தேவைப்படும். அங்கே மக்கள் வந்து நார்மல் லைஃப்பை வாழ்கிறதுக்கு பல வருடங்கள் தேவைப்படும். போரை பற்றி நம்ம இங்கேருந்து பெருசாக அவங்க நாட்டை அழிக்கணும், போர் போகணும், இந்தியா வந்து யாருன்னு காட்டணும் அப்படின்னு நினைக்கிற பேசுகிற நம்ம உண்மையிலே போர் பாதிக்கப்பட்ட நிறைய நாடுகள் இருக்குது. ரொம்ப அதிகமாக வேணாம். இலங்கையில் நடந்த போர்களை பற்றி அங்கே நேரடியாக போரில் இருக்கும்போது போருடைய பதட்டமும் போருடைய தாக்கமும் ரொம்ப வீரியமாக இருக்கும். அதை சமாளிக்க போகணும்னா, அதாவது இலங்கை தமிழர்கிட்ட உட்காந்து பேசி பாருங்க. போர் வந்து ரொம்ப கொடுமையானது. ரெண்டு நாடுகள் போர்கள் போட்டால் வேற யாருக்கோ ஒரு லாபகரமாக மாறும். அப்புறம் இன்னொரு ஒரு டிராபேக் ஒன்று இருக்குது. ஒரு போர் நடந்ததுன்னா கண்டிப்பாக அங்கே பொருளாதார சிக்கல் நிறைய நடைபெறும். ஒரு நாட்டில் எவ்வளோ பெரிய நாடுகளில் போர் நடந்தாலுமே இராணுவத்துக்குன்னு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்படும். அந்த பொருளாதார நெருக்கடியை சீர் செய்ய மக்கள் வரிப்பணத்தை இன்னும் இப்போ கொடுக்குறத விட அதிகமாக கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். ஸோ அதனால் ஒரு போர் எவ்வளோ பெரிய ஒரு சிக்கலை உருவாக்குதுன்னு ஒன்று இருக்குதுல்ல, மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கும். ஒரு பொருளாதார வீழ்ச்சி அடையும், மக்களுடைய உயிர் போகும், இராணுவருடைய உயிர் போகும். இது ரெண்டு நாடுகளுமே உட்காந்து இந்த போர் வரணுமா வேணாவா, வந்தால் என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்குது, வரலனா என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்குது, வந்தால் என்ன மாதிரி என்ன பாதிப்பு இருக்குது, வரலனா என்ன மாதிரி என்ன பாதிப்பு இருக்குன்றத கண்டிப்பாக உட்காந்து இரு நாடுகளுமே உட்காந்து இந்த போர் வராமல் ஒரு சமாதானமாக இந்த நாடை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு தான் விரும்பணும். ஏன் நம்ம சமாதானத்தை பற்றி யோசிக்கிறோன்னா, நீங்கள் அட்டாக் பண்ணது ஒரு தீவிரவாத கும்பல்னா அது ஓகே, அது வரைக்கும் ஓகே. ஒரு pakistan இந்தியா போராக அதை மாறக்கூடாதுன்றது தான் எங்களுடைய விருப்பம். ஏன்னா ஒரு போராக மாறுச்சுன்னா பல சேதங்கள் ஏற்படும். அந்த சேதங்கள் மூலிமா பல இழப்புகளை நம்ம சந்திக்க நேரிடும். அந்த இழப்புகள் ரொம்ப வலிமையாக இருக்கும். அந்த வலிமை அனைவருக்கும் ரொம்ப சோகமாக மாறும். போர் என்ற விஷயம் வராத இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சால் அதை விட ஹாப்பியாக ஒன்றுமே இல்லைன்னு சொல்ல முடியும். மேலும் இது போன்ற வீடியோக்கள் வேற நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.